ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது அப்போல்லாம் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு பச்சரிசி பாருங்கள், ஒரு டம்ளர் 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சாதம் கொஞ்சமாக இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசியும் இந்த டம்ளரில் தாங்க எடுத்தேன். இப்போ சாதமும் இந்த டம்ளரில் தான் எடுத்துருக்கிறேன். சோடாப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. உப்பு 1/4 ஸ்பூன், ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சால் போதுங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவுலேயே அப்படியே வடிகட்டிடலாங்க. இது நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் இந்த கப்பில் ஒரு கப்பு கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. தேங்காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டு வரட்டுங்க. நெய் இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நெய் பாதி தேங்காய் எண்ணெய் பாதியும் சேர்த்திக்கலாங்க. பாருங்க, தேங்காய் இந்த அளவுக்கு பொன் நிறமாக ஆனதையும் நம்ம கலந்து வச்சுருக்கிறத எடுத்து ஊற்றிடலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வெயிட்டெல்லாம் எதுவும் போட வேண்டியது இல்லைங்க. இப்படியே ஒரு 20 நிமிஷம் வெந்து வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிம்மில் 20 நிமிஷம் வேக வச்சாச்சுங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.